வேலும் மயிலும் சேவலும் துணை. பகிர நினைவொரு தினையள விலும் எனத் தொடங்கும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். பகிர நினைவொரு தினையள விலுமிலி கருணை யிலியுன தருணையொ டுதனியல் பழநி மலைகுரு மலைபணி மலைபல மலைபாடிப் பகிர நினைவொரு தினையள விலுமிலி கருணை யிலியுன தருணையொ டுதனியல் பழநி மலைகுரு மலைபணி மலைபல மலைபாடிப் பரவு மிடறிலி படிறுகொ டிடறுசொல் பழகி அழகிலி குலமிலி நலமிலி பதிமையிலி பவுஷதுமிலி மகிமையிலி குலாலன். பரவு மிடறிலி படிறுகொ டிடறுசொல் பழகி அழகிலி குலமிலி நலமிலி பதிமையிலி பவுஷதுமிலி மகிமையிலி குலாலன். திகிரி வருமொரு செலவினில் எழுபது செலவு வருமன பவுரி கொடலமரு திருகன் உருகுதல் அழுகுதல் தொழுகுதல் நினையாத. திகிரி வருமொரு செலவினில் எழுபது செலவு வருமன பவுரி கொடலமரு திருகன் உருகுதல் அழுகுதல் தொழுகுதல் நினையாத. திமிரன் இயல்பிலி அருளிலி பொருளிலி திருடன் மதியிலி கதியிலி விதியிலி செயலில் உணர்விலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. திமிரன் இயல்பிலி அருளிலி பொருளிலி திருடன் மதியிலி கதியிலி விதியிலி செயலில் உணர்விலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. மகர சலநிதி முறையிட நிசிசரன் மகுடம் ஒருபதும் இருபது திரள் புய வரையும் அறவொரு கணைதெரி புயல்குரு நிருபதூதன். மகர சலநிதி முறையிட நிசிசரன் மகுடம் ஒருபதும் இருபது திரள் புய வரையும் அறவொரு கணைதெரி புயல்குரு நிருபதூதன். மடுவில் மதகரி முதலென உதவிய வரதன் இருதிறல் மருதொடு பொருதவன் மதலை குதலையின் மறைமொழி இகழ் இரணியனாகம். மடுவில் மதகரி முதலென உதவிய வரதன் இருதிறல் மருதொடு பொருதவன் மதலை குதலையின் மறைமொழி இகழ் இரணியனாகம். உகிரி நுதிகொடு வகிரும் ஒரு அடல் அரிதிகிரதர மரகதி எரியுமிழ் உரக சுடிகையில் நடநவில் அரிதிரு மருகோனே. உகிரி நுதிகொடு வயிறும் ஒரு அடல் அரிதிகிரதர மரகத எரியுமிழ் உரக சுடிகையில் நடநவில் அரிதிரு மருகோனே. உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர இமகரன் வலம் வரும் உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே. உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர இமகரன் வலம் வரும் உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே. உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே. உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே.